ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சத்தான araikeerai poriyal தான் பண்ணுறேன். இதில் ஒரு பெரிய கட்டாக araikeerai எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து தண்டு கீரை எல்லாத்தையும் மண் போக 2-3 டைம் வாஷ் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனால் 3 ஸ்பூன் சேர்த்தாலே போதும், கீரைக்கு ரொம்ப தேவைப்படாது. இப்போ வந்து அதில் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே அதில் ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு ரெண்டும் பொரிஞ்சோடனே நமக்கு வந்து பட்டை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பச்சை மிளகா சேர்த்துங்க. கீரையும் பச்சையாக இருக்கிறதுனால பட்டை மிளகா சேர்க்கும் போது நல்லா நமக்கு தெரியும், எடுத்து வச்சு சாப்பிட்லாம். அதில் வந்து இப்போ ஒரு பெரிய சைஸ் வந்து வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வந்து வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நம்ம கீரையை சேர்த்துடலாம். கீரை வந்து தண்டு பிஞ்சாக தான் இருக்குது, அதனால் தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்லை. தண்டு நல்லா முத்துனதாக இருந்ததுன்னா உங்களுக்கு தண்ணி வந்து தெளித்து விடணும். இந்த தண்டு வந்து ரொம்ப மெல்லிசாக தான் இருக்குது. லைட்டாகவே தெளித்து விட்றேன். தெளித்து விட்டாலே போதும், அதுவே கீரையிலேருந்தும் தண்ணி விடும். தேவையான அளவு வந்து உப்பும் சேர்த்துக்கிறேன். கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுறேன். பாருங்கள் எவ்வளோ கீரை சேர்த்தோம். ஆனால் வந்து நமக்கு கொஞ்சம் வெந்தோடனே நமக்கு நல்லா சுருங்கி வந்துடும். கீரை நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கலாம். விருப்பம் இருந்தால் உங்களுக்கு தேங்காய் பூ சேர்த்துங்க, இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம். நான் லாஸ்ட்டாக தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம இறக்க வேண்டியது தான். கீரை பொரியல் செய்யும்போது தண்டு முத்துனதாக இருந்தால் சேர்த்துக்க வேணாம், கீரை மட்டும் சேர்த்துக்கலாம். நான் பிஞ்சு தண்டாக இருக்கிறதுனால சேர்த்துக்கிறேன். தண்டு முத்துனதாக இருந்தால் தண்ணி வந்து நிறையா தெளிக்கணும். பிஞ்சு தண்டாக இருந்தால் கொஞ்சமாக தெளித்தாலே போதும். நான் எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் பொரியல் ரெசிபி பண்ணியிருந்தேன். இந்த எப்போதும் கூட்டு குழம்புன்னு பண்ணாமல் பொரியல், கீரை பொரியல் பண்ணும்போது அது சாதத்தோட பிசைஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த சத்தம் அவங்களுக்கு போய் சேரும். நீங்கள் உங்கள் வீட்டில் லஞ்ச் ரெசிபிக்கு என்ன பொரியல் செஞ்சீங்கன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே கீரை ரெசிபி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
Vanga Rusikalamக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.